எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 5 திருக்கேதாரம். பண்ணின் தமிழ் இசை பாடலின் பலவை முழவு அதிரக் கண்ணின் ஒளி கனகச் சுனை வைரம் அவை சொரிய மன் நின்றன மத வேழங்கள் மணிவாரி கொண்டு எரிய கின் என்று இசை முரலும் திருக் கேதாரம் என் நீரே. இப்பாடலை எழுதியவர் சுந்தரர். சொல்லும் பொருளும். பண் இசை. கனகச் சுனை பொன்வண்ண நீர்நிலை. மத வேழங்கள் மத யானைகள். முரலும் முழங்கும். பலவை முதிர்ந்த மூங்கில். நூல்வெளி. சுந்தரர் தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர். இவர் நம்பியாரூரர், தம்பிரான் தோழர் என்னும் சிறப்புப் பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இவர் அருளிய தேவாரப் பாடல்கள் 12 திருமுறைகளுள் ஏழாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. இவர் இயற்றிய திருத்தொண்டத் தொகையை முதல் நூலாகக் கொண்டே சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பே தேவாரம் ஆகும். இந்நூலைத் தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. இந்நூலில் சுந்தரர் பாடியுள்ள கேதாரப் பதிகப் பாடல் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. தே கூட்டல் ஆரம் இறைவனுக்குச் சூட்டப்படும் மாலை என்றும், தே கூட்டல் வாரம் இனிய இசை பொருந்திய பாடல்கள் எனவும் பொருள் கொள்ளப்படும். பதிகம் என்பது 10 பாடல்களைக் கொண்டதாகும். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். காட்டிலிருந்து வந்த டேஸ் கரும்பைத் தின்றன. காட்டிலிருந்து வந்த வேழங்கள் கரும்பைத் தின்றன. கனகச்சுனை என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது டேஷ். கனகச்சுனை என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது கனகம் கூட்டல் சுனை. முழவு கூட்டல் அதிர என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைப்பது டேஷ். முழவு கூட்டல் அதிர என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைப்பது முழவதிர. பாடறிந்து ஒழுகுதல். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல். போற்றுதல் என்பது புணர்ந்தாரைப் பிரியாமை. பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அன்பு எனப்படுவது தன் கிளை செறாமை. அறிவு எனப்படுவது பேதையார்சொல் நோன்றல். செறிவு எனப்படுவது கூறியது மறாமை. நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை. முறை எனப்படுவது கண் ஓடாது உயிர் வௌவல். பொறை எனப்படுவது போற்றாரைப் பொறுத்தல். இப்பாடலை எழுதியவர் நல்லந்துவனார். நூல் கலித்தொகை. சொல்லும் பொருளும். அளந்தவர் வறியவர். செறாமை வெறுக்காமை. நோன்றல் பொறுத்தல். போற்றார் பகைவர். கிளை உறவினர். பேதையார் அறிவற்றவர். மறாமை மறவாமை. பொறை பொறுமை.
நூல்வெளி கலித்தொகை எட்டுத்தொகை நூல்களுள் ஒன்று. இது கலிப்பா என்னும் பா வகையால் ஆன நூல். 150 பாடல்களைக் கொண்டது. குறிஞ்சிக்கலி, முல்லைக்கலி, மருதக்கலி, நெய்தற்கலி, பாலைக்கலி என ஐந்து பிரிவுகளை உடையது. கலித்தொகையைத் தொகுத்த நல்லந்துவனார் சங்ககாலப் புலவர்களுள் ஒருவர். நெய்தற்கலிப் பாடல்களை இயற்றியவரும் இவரே ஆவார். சரியான விடையைத் தேர்ந்தெடுத்து எழுதுதல். பசியால் வாடும் டேஷ் உணவளித்தல் நமது கடமை. பசியால் வாடும் அளந்தவர்க்கு உணவளித்தல் நமது கடமை. நம்மை டேஷ் பொறுத்துக் கொள்ள வேண்டும். நம்மை இகழ்வாரைப் பொறுத்துக் கொள்ள வேண்டும். மறைபொருளைக் காத்தல் டேஷ் எனப்படும். மறைபொருளைக் காத்தல் நிறை எனப்படும். பாடறிந்து என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது டேஷ். பாடறிந்து என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது பாடு கூட்டல் அறிந்து. முறை கூட்டல் எனப்படுவது என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் டேஷ். முறை கூட்டல் எனப்படுவது என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் முறையெனப்படுவது. நாட்டுப்புறக் கைவினைக் கலைகள். மிகவும் பழமையான கைவினைக் கலைகளுள் ஒன்று மண்பாண்டக் கலை. சிந்து சமவெளி அகழாய்வில் பானை ஓடுகள் கிடைத்துள்ளன. தமிழ்நாட்டில் ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாழிகள் கிடைத்துள்ளன. நாகை மாவட்டம் செம்பியான்கண்டியூரில் கலையழகு மிகுந்த மண்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மதுரைக்கு அருகில் உள்ள கீழடியில் ஏராளமான சுடுமண் பொருள்கள் கிடைத்துள்ளன. பானை செய்யப் பயன்படும் சக்கரம் திருவை எனப்படுகிறது. பானை செய்தலைப் பானை வனைதல் என்று சொல்வது மரபு. டெரகோட்டா என்பது சுடுமண் சிற்பக்கலை ஆகும். மண் பாண்டங்களைப் போன்றே களிமண்ணால் செய்யப்பட்டு சூளையில் சுட்டு எடுக்கப்படுபவை சுடுமண் சிற்பங்களாகும். மூங்கிலைக் கொண்டு பலவகையான கைவினைப் பொருள்கள் செய்யப்படுகின்றன. கல் மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில் என மூன்று வகை மூங்கில்கள் உள்ளன. அவற்றுள் கூட்டு மூங்கில்களே கைவினைப் பொருள்கள் செய்வதற்கு ஏற்றவை. பாய்களில் பலவகை உண்டு. குழந்தைகளைப் படுக்க வைப்பது தடுக்குப்பாய். உட்கார்ந்து உண்ண உதவுவது பந்திப்பாய். உட்காரவும் படுக்கவும் உதவுவது திண்ணைப்பாய். திருமணத்துக்குப் பயன்படுத்துவது பட்டுப்பாய். இஸ்லாமியர் தொழுகைக்குப் பயன்படுத்துவது தொழுகைப்பாய். முற்காலத்தில் பாய்மரக் கப்பல்களில் பாய் பயன்படுத்தப்பட்டது. இதனைப் புறநானூறு "கூம்பொடு மீப்பாய் களையாது" என்னும் அடிகளால் குறிப்பிடுகிறது.
தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம் ஆகும். பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாப்பாக வைத்திருந்தது பனையோலை ஆகும். பிரம்பினால் பலவகைப் பொருள்கள் செய்யப்படுகின்றன. பிரம்பு என்பது கொடி வகையைச் சார்ந்த தாவரம் ஆகும். இதன் தாவரவியல் பெயர் கலாமல் ரொடாங். பிரம்பானது நமது தேவைக்காக அசாம், அந்தமான், மலேசியா ஆகிய இடங்களில் இருந்து தருவிக்கப்படுகிறது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்திருந்தவை டேஷ். பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்திருந்தவை பனையோலைகள். பானை டேஷ் ஒரு சிறந்த கலையாகும். பானை வனைதல் ஒரு சிறந்த கலையாகும். மட்டுமல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது டேஷ். மட்டுமல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது மட்டும் கூட்டல் அல்ல. கயிறு கூட்டல் கட்டில் என்பதைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் டேஷ். கயிறு கூட்டல் கட்டில் என்பதை சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் கயிற்றுக்கட்டில். தமிழர் இசைக்கருவிகள். ஒரு சொல்லின் பொருளை அறியப் பயன்படுவது அகராதி. ஒரு பொருள் குறித்த அனைத்து விவரங்களையும் அறியப் பயன்படுவது கலைக்களஞ்சியம். இசை மக்களின் உள்ளத்தில் எழுந்த உணர்ச்சி குரல் வழியாக அல்லது செயற்கைக் கருவி ஒன்றின் வழியாக வெளிப்பட்டது. இது நகை, அழுகை, வீரம் உள்ளிட்ட 9 சுவைகளை வெளிப்படுத்தக்கூடிய கலையாகப் பிறந்தது. இக்கலையே இசை எனப்பட்டது. குரல் வழி இசை, கருவி வழி இசை என இசையை இரண்டாகப் பிரிப்பர். இசைக்கருவிகள். இசையின் இனிமைக்கு துணை செய்பவை இசைக்கருவிகள். இசைக்கருவிகள் குரல் இசைக்கு மட்டும் பயன்படுபவை, நாடக இசைக்கு மட்டும் பயன்படுபவை, இரண்டிற்கும் பயன்படுபவை என பலவாகத் தோன்றிக் கிளைத்தன. இசைக்கருவிகளை இசைத்துப் பாடல் பாடுவோர் பாணர் எனப்பட்டனர். நள்ளியாழ் மருப்பின் மெல்ல வாங்கிப் பாணன் சூடான் பாடினி அணியாழ். இவ்வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. இசைக்கருவிகளின் வகைகள். இசைக்கருவிகள் தோல் கருவி, நரம்புக் கருவி, காற்றுக் கருவி, கஞ்சக் கருவி என நான்கு வகைப்படும். விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோல் கருவிகள் எனப்படும். எடுத்துக்காட்டு முழவு, முரசு. நரம்பு அல்லது தந்திகளை உடைய கருவிகள் நரம்புக் கருவிகள் எனப்படும். எடுத்துக்காட்டு யாழ், வீணை. காற்றைப் பயன்படுத்தி இசைக்கப்படுபவை காற்றுக் கருவிகள் எனப்படும். எடுத்துக்காட்டு குழல், சங்கு. ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை கஞ்சக் கருவிகள் எனப்படும். எடுத்துக்காட்டு சாளரா, சேகண்டி.
உடுக்கை இது தோல் கருவி வகை ஆகும். உடுக்கை என்பது இடை சுருங்கிய ஒரு கைப்பறை ஆகும். உடல் பித்தளையால் ஆனது. இதன் வாய்ப்பகுதி ஆட்டுத்தோலால் மூடப்பட்டிருக்கும். இரு வாய்களையும் இணைக்கும் கயிறுகள் இடையில் கோக்கப்பட்டிருக்கும். இதன் மீது ஒரு நாடா சுற்றப்பட்டுத் தொங்கும். வலது வாயின் மீதுதான் அடிப்பர். அவ்வப்போது இடையில் உள்ள நாடாவை அமுக்குவர். பெரிய உடுக்கையைத் தவண்டை என்பர். சிறிய உடுக்கையைக் குடுகுடுப்பை என்பர். தில்லையில் நடனமாடும் நடராசரின் கைகளுள் ஒன்றில் இதனைக் காணலாம். இறை வழிபாட்டின் போதும் குறி சொல்லும் போதும் இக்கருவி இசைக்கப்படுகிறது. தண்டுடுக்கை தாளந் தக்கை சாரணடம் பயில்வார். இப்பாடல் வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் தேவாரம். எழுதியவர் திருஞானசம்பந்தர். குடமுழா இது தோல் கருவி வகையைச் சேர்ந்தது. ஐந்து முகங்களை உடைய முரசு வகையைச் சேர்ந்தது. குடமுழா ஒரு பெரிய குடத்தின் வடிவில் ஐந்து வட்ட வடிவ வாய்களுடன் அமைந்திருக்கும். நடுவில் இருக்கும் வாய் மற்றவைகளை விடப் பெரிதாக இருக்கும். ஒவ்வொரு வாயும் தோலால் மூடப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வாயிலிருந்தும் ஒரு தனி வகையான இசை பிறக்கும். இதன் காரணமாக இதை பஞ்சமகா சப்தம் என்பர். இது கோவில்களில் ஒலிக்கப்படும் இசைக்கருவியாகும். சென்னை அருங்காட்சியகத்தில் இவ்வகை முழவு ஒன்று காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. குழல் இது காற்றுக் கருவி வகையாகும். காடுகளில் வளரும் மூங்கிலில் வண்டுகள் துளையிடும். அவற்றின் வழியாகக் காற்று வீசும்போது இன்னிசை எழுப்பும். இதனைக் கேட்டு மகிழ்ந்த நம் முன்னோர் அமைத்துக் கொண்டவையே குழல்கள். இதனை வேய்ங்குழல், புல்லாங்குழல் என்றும் அழைப்பர். குழல் ஏழு சுரங்களை உண்டாக்குவதற்கு உரிய ஏழு துளைகளை உடையதாக இருக்கும். இது சுமார் 20 விரல் நீளம் உடையதாக இருக்கும். மூங்கில் மட்டுமன்றி சந்தனம், செங்காளி, கருங்காலி ஆகிய மரங்களாலும் குழல்கள் செய்யப்படுகின்றன. கொன்றைக் குழல், முல்லைக் குழல், ஆம்பல் குழல் எனப் பலவகையான குழல்கள் இருந்ததாகச் சிலப்பதிகாரம் கூறுகிறது. குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர் எனத் திருக்குறள் கூறுகிறது. கொம்பு இது ஒரு காற்று வகைக் கருவி ஆகும். மனிதர்கள் கடந்த காலத்தில் இறந்த மாடுகளின் கொம்புகளைப் பயன்படுத்தி ஒலி எழுப்பினர். அதுவே பிற்காலத்தில் கொம்பு என்னும் இசைக்கருவிக்கு அடிப்படையாயிற்று. இக்காலத்தில் பித்தளை அல்லது வெண்கலத்தால் கொம்புகள் செய்யப்படுகின்றன.
இதனை வேடர் வேட்டையின் போது ஊதுவர். கழனி மேடுகளில் காவல் புரிபவர் விலங்குகள், கள்வரை விரட்டவும் மற்ற காவல்காரர்களை விழித்திருக்கச் செய்யவும் இதனை ஊதுவர். ஊதுகொம்பு, எக்காளம், சிங்கநாதம், துத்தரி போன்ற பலவகையான கொம்புகள் இக்காலத்தில் திருவிழா ஊர்வலத்தின் போது இசைக்கப்படுகின்றன. சங்கு இது ஒரு காற்றுக் கருவியாகும். இஃது ஓர் இயற்கைக் கருவியும் ஆகும். கடலில் இருந்து எடுக்கப்படுகிறது. வலமாகச் சுழிந்து இருக்கும் சங்கை வலம்புரிச் சங்கு என்பர். சங்கின் ஒலியைச் சங்க நாதம் என்பர். இலக்கியங்களில் இதனைப் பணிலம் என்று குறிப்பிட்டுள்ளனர். கோவில் திருவிழாக்களின் போதும் சமயச் சடங்குகளின் போதும் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு. சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானைப் பாடலோர் எம்பாவாய் என்று திருப்பாவை கூறுகிறது. சாளரா இது ஒரு கஞ்சக் கருவி வகை ஆகும். இது பித்தளை அல்லது வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கும். இதன் உட்புறம் குவிந்திருக்கும். இதனை ஒன்றோடு ஒன்று பொருத்தியும் விளிம்பின் மீது தட்டியும் தாளத்தின் தேவைக்கு ஏற்ப இசைப்பர். இதனைப் பாண்டில் எனவும் அழைப்பர். இது கோவில் கூட்டு வழிபாட்டின் போதும் இன்னிசை அரங்குகளிலும் இசைக்கப்படும் இன்றியமையாத இசைக்கருவியாகும். இதனை இக்காலத்தில் ஜால்ரா என்பர். சேகண்டி இது ஒரு கஞ்சக் கருவி வகை ஆகும். வட்ட வடிவமான மணி வகையைச் சேர்ந்தது. இதனைக் குச்சியாலோ அல்லது இரும்புத் துண்டாலோ அடித்து ஒலி எழுப்புவர். இது தேவைக்கு ஏற்ப பல அளவுகளில் உருவாக்கப்படும். இதனைச் சேமங்கலம் என்றும் அழைப்பர். இதனைக் கோவில் வழிபாட்டின் போதும் இறுதி ஊர்வலத்தின் போதும் இசைப்பர். திமிலை இது ஒரு தோல் கருவி வகை ஆகும். பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்குத் தோலினால் கட்டப்படும் கருவி திமிலை ஆகும். மணற்கடிகார வடிவத்தில் இக்கருவி அமைந்திருக்கும். இதனைப் பாணி என்னும் பெயரால் அழைப்பர். சங்கொடு தாரை தாளம் தளங்கொலி முழங்கு பேரி வெங்குரல் பம்பை கண்டை வியந்துடி திமிலை தட்டி என்று பெரிய புராணம் கூறுகிறது. பறை இது ஒரு தோல் கருவி வகை ஆகும். விலங்குத் தோலால் இழுத்துக் கட்டப்பட்ட கருவி பறை ஆகும். பழங்காலத்தில் செய்திகளைத் தெரிவிக்கக் கோட்பறையை முழக்கினர். பகைவர்களின் ஆநிரையைக் கவரச் செல்லும் போது ஆக்கோட்பறையை முழக்குவர். இக்காலத்தில் இது தப்பு என்னும் பெயரில் வழங்கப்படுகிறது. இதனை முழக்கிக் கொண்டு ஆடும் ஆட்டம் தப்பாட்டம் என்று அழைக்கப்படுகிறது.
மத்தளம் இது ஒரு தோல் வகைக் கருவி ஆகும். மத்து என்பது ஓசையின் பெயர். இசைக் கருவிகளுக்கு எல்லாம் தளம் அடிப்படையாகும். மத்து கூட்டல் தளம் = மத்தளம் ஆகியது என்கிறார் அடியார்க்கு நல்லார். மத்தளத்தின் நடுப்பகுதி பெருத்தும் கடைப்பகுதி சிறுத்தும் காணப்படும். மரத்தால் செய்யப்பட்டிருக்கும் இதன் வாய்ப்பகுதி வளையங்களில் தோல் இழுத்துக் கட்டப்பட்டிருக்கும். இக்கருவி இரண்டு கைகளாலும் இசைக்கப்படுகிறது. ஆகவே இதனை முதற்கருவி என்பர். தஞ்சைப் பெரிய கோவில் கல்வெட்டில் கோயிலுக்கு நியமிக்கப்பட்ட இசைக் கலைஞர்களுள் கொட்டி மத்தளம் வாசிப்பவர் ஒருவரும் இருந்தார் என்பர். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடைத் தாமம் நிறைதாழ்ந்த பந்தர்கீழ் என்று நாச்சியார் திருமொழி கூறுகிறது. முரசு இது ஒரு தோல் கருவி வகை ஆகும். தமிழர்கள் போர்த் துணையாகக் கொண்ட கருவிகளுள் முதன்மையானது முரசு ஆகும். படை முரசு, கொடை முரசு, மண முரசு என மூன்று வகையான முரசுகள் பழந்தமிழ் நாட்டில் புழக்கத்தில் இருந்தன. தமிழ் மக்களிடம் 36 வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததாகச் சிலப்பதிகாரம் கூறுகிறது. மாக்கண் முரசம் என்று மதுரைக் காஞ்சி குறிப்பிடுகிறது. முழவு இது ஒரு வகைத் தோல் கருவி ஆகும். ஒரே முகத்தை உடைய முரசு வகையைச் சேர்ந்தது முழவு. ஒரு பெரிய குடத்தின் வாயில் தோலை இழுத்துக் கட்டப்பட்ட கருவியாகும். இத்தோலில் ஒரு வகைப் பசை மண்ணைத் தடவி முழக்குவர். மண்ணமை முழவு எனப் பொருநராற்றுப்படையில் இடம் பெற்றுள்ளது. காலத்தை அறிவிக்க நாழிகை முழவு, காலை முழவு ஆகியவை பயன்படுத்தப்பட்டன. கலை உணக்கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் என்று புறநானூறு கூறுகிறது. யாழ் இது நரம்புக் கருவி வகையைச் சேர்ந்தது. வேட்டுவர் தங்கள் இறுகக் கட்டிய வில் நாணில் இருந்து எழும் ஓசையை உணர்ந்தனர். வில்லைப் போன்ற வளைவு உடையதும் நரம்புகளால் ஆனதும் விரல்களால் வருடக் கூடியதுமான கருவி ஒன்றை உருவாக்கினர். இதன் அடிப்படையில் உருவான கருவியே யாழ் ஆகும். பேரியாழ், செங்கோட்டியாழ் போன்றவை பழமையானவையாகும். யாழின் வகைக்கு ஏற்ப அதன் நரம்புகளின் எண்ணிக்கை வேறுபடுகிறது. 21 நரம்புகளை உடையது பேரியாழ். 19 நரம்புகளைக் கொண்டதாக மீன் வடிவில் அமைந்தது மகரயாழ். 14 நரம்புகளை உடையது சகோடயாழ். யாழின் வடிவமே மெல்ல மெல்ல மாற்றமடைந்து பிற்காலத்தில் வீணையாக மாறியது என்பர். வீணை இது நரம்புக் கருவி வகையைச் சேர்ந்தது. யாழ் போன்ற அமைப்புடைய நரம்புக் கருவி வீணையாகும். இஃது 7 நரம்புகளைக் கொண்டது. இடக்கை விரல்களால் நரம்புகளை அமுக்கியும் தேய்த்தும், வலக்கை சுண்டு விரலால் கம்பிகளை மீட்டியும் இசை எழுப்புவர்.
இவ்வாறு நரம்புகள் மூலம் எழுப்பப்படும் இசையை அதன் குடம், தண்டு முதலிய பாகங்கள் பெருக்கி அனுப்புகின்றன. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாகக் கூறப்படுகிறது. கலைச்சொல் அறிவோம். கைவினைப் பொருள்கள் கிராஃப்ட்ஸ், புல்லாங்குழல் ஃப்ளூட், முரசு ட்ரம், கூடை முடைதல் பாஸ்கெட்ரி, பின்னுதல் நிட்டிங், கொம்பு ஹார்ன், கைவினைஞர் ஆர்டிசன், சடங்கு ரைட்.